தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முதல் பயிற்சியாக குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கரெக்டாக சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு மே மாதம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சியாக போகுது. அது ஒரு மணி அளவில் மதியானம் வந்து பயிற்சியாகிறார். எங்க அப்படின்னா மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இந்த பயிற்சி நடக்க போகுது. இந்த பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களை கொடுக்க போகுது? ஏன்னா வந்து குரு அப்படிங்கிறவரு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பல மாற்றங்களையும் பலதரப்பட்ட நன்மைகளையும் செய்யக்கூடியவராக தான் திகழ போறாரு. அதே மாதிரி இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேச ராசியில கடந்த ஒரு வருட காலமாக ராகுட இணைந்திருந்தாரு. தனிச்சையாகவும் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசம் இருந்தாரு. இப்போ தனிச்சையா பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் இந்த ரிஷப ராசிக்கு கிருத்திகை நட்சத்திரத்துல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பயிற்சி ஆகிறதுனால கண்டிப்பா வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு பெரிய மாறுதல் இருக்க போகுது. அதே மாதிரி ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்க போகுது. அது எந்த அளவுக்கு இருக்கும்? ஏன்னா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து பெரிய அளவுக்கு நன்மைகளை செய்யறது இல்லை அப்படிங்கிற ஒரு சில டாபிக்கும் போயிட்டு இருக்கும். நீங்களும் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சூழல்ல இந்த ரிஷப ராசிக்கு இந்த பயிற்சி நடக்கிறதுனால என்ன அளவுக்கு மாற்றங்கள் எல்லா ராசிக்கு இருக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்க போறோம். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி பத்தாவது வீட்டுல இருந்த குரு பதினொன்னாவது வீட்டுக்கு லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த லாப குரு அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய மாறுதல்களும் ஆறுதலும் இருக்க போகுது. ஏன்னா இன்னைக்கு வந்து பிஸ்னஸ்ல பலதரப்பட்ட நஷ்டங்களை சந்திச்சு இன்னைக்கு பிஸ்னஸ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி நிலைக்கு போகக்கூடிய ஒரு அளவுக்கு இருக்கு. இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியும் சரியான வேலையாட்கள் அமைய மாட்டேறாங்க. அல்லது நீங்கள் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலுமே திருப்பி இந்த ஒன் இயரை நம்ம பார்க்கும் பொழுது நம்ம போட்ட முதலீடுக்கும் போட்ட பணத்துக்கும் வரவுக்கும் செலவுக்கும் பார்க்கும்பொழுது ரொம்ப குறைவாக இருக்குது. அப்போ பிஸ்னஸ் நடத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் இன்னைக்கு வந்துட்டீங்க. முன்ன மாதிரிலாம் இப்படி இல்லைங்களே, நான் முன்னாடி ரொம்ப நல்லா இருந்தேன், எதை செஞ்சாலும் எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்ல நபராக இருந்தவங்க இன்னைக்கு எதை தொட்டாலும் எனக்கு வந்து சரியில்லையேங்கிற அளவுக்கு வந்தாச்சு. எட்டாவது வீட்டில் உங்கள் ராசிக்கு எட்டாவது வீட்டில் சனி வேற அஷ்டம சனியாக பயிற்சியாகி போயிருக்கார். ஒன்பதுல ராகு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது பிளேஸ்ல வந்து கேது பகவான். இந்த காலகட்டத்தில் இந்த லாபத்தில் குரு. அப்ப இந்த லாபத்தில் குரு அப்படின்னாவே அந்த லாபம் அப்படின்னாவே என்ன? வரவு செலவுகள் நல்லா இருக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு நல்லா இருக்க போகுது. உங்களுக்கு சரியான நேரத்துல சரியான டைம்ல ஒரு பண வரவு சீர் சிறப்பா இருக்க போகுது. ரொம்ப நாள் வந்து நீங்க பணம் வந்தா இந்த பணம் வந்தா என்னால சமாளிக்க முடியும்னு சொன்ன நபரா இருந்தீங்க அப்படின்னா அந்த பணம் கட்டாயம் இந்த நேரத்துல வர போகுது உங்களுக்கு. அப்ப இந்த இயர்ல நீங்க எந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பை தேட போறீங்க, எந்த அளவுக்கு இந்த சூழலை இங்க சரி பண்ண போறீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமா இருக்குங்க. அப்போ இந்த நேரத்தை நீங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா இந்த டைம்ல புதிய உத்திகளை கையாளுறது சிறப்பு. அல்லது ஆல்ரெடி நீங்க பண்ணிட்டு இருக்கிற காரியங்களுக்கு தேவையான விஷயங்களை உள்ள கொண்டு வந்து அதை எப்படி நுணுக்கமாக கொண்டு போகணுமோ அந்த மாதிரி போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் காத்துட்டு இருக்குதுங்க. அதனால பிஸ்னஸை பற்றி வந்து எந்த கவலையும் படாதீங்க.
அதே மாதிரி இன்னைக்கு வேலை இழப்பு, வேலை இல்லாம இருக்கிறீங்க, ரொம்ப நாள் வந்து சரியான ஒரு ஜாப் இல்லாம கஷ்டப்படுறீங்க, நல்ல வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு வேலை இல்லாம கஷ்டப்படுறாங்க, நல்லா என் பையனை நல்லா படிக்க வச்சேங்க, ஆனா இன்னைக்கு பையனுக்கு நல்ல ஜாப் இல்லாம கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபரா இருந்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்துல உங்களுக்கு ஒரு மே மாசம் முடிஞ்சிடணும், கண்டே கம்ப்ளீட்டா முடிஞ்சிடணும். ஒரு ஜூன் ஜூலைக்கு மேல நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைக்கும். உங்க பையனுக்கு உங்க பொண்ணுக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைக்கும். அவங்க சந்தோஷமா ஒரு மகிழ்ச்சியோட அவங்க பயணிப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு அவங்க பண்ற ஹார்ட் ஒர்க்கும் அவங்க பண்ற உழைப்பையும் நீங்க பார்க்கும்பொழுது பிரமிச்சு நிக்கிறீங்க. இவ்வளவு நல்லா முயற்சி எடுக்கிறாங்களே, ஆனா எதுவுமே கிடைக்க மாட்டேதேங்கிற வருத்தம் தான் பெற்றோர்களுக்கு இன்னைக்கு இருக்க இருந்துட்டு இருக்கு. அந்த நிலைகள் இந்த டைம்ல கடகராசிக்கு அஷ்டம சனியாக இருந்தாலும் அது கிடைக்கும். ஆனா என்னன்னா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் வெளியூர் பயணம் செய்யக்கூடிய சூழல் ஏற்படும், கொஞ்சம் ஒரு மாதிரி சில இழப்புகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்க பெருசுபடுத்தாம அந்த இழப்புகள்லாம் வந்து ஒரு நன்மைக்கு நினைச்சுக்கிட்டு நீங்க முயற்சி எடுத்து மூவ் பண்ணி போனீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய தனிப்பட்ட முயற்சிகளுக்கு பலன்கள் வீட்டளவுல பொதுவா வந்து எதிர்ப்புகள் அதிகமாக தெரிவிச்சுட்டு இருந்திருப்பாங்க. இந்த காலகட்டத்துல அவங்களே சப்போர்ட் பண்றதுக்கும், அதே மாதிரி பெற்றோர்கள் தாய் தந்தையருக்குமான அந்த பெரித புரிதல் இல்லாம எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு, கணவன் மனைவிக்குள்ள எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு, பிள்ளைகளுக்கும் எப்போ பார்த்தாலும் பையன் பேச்சு என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், பொண்ணு என் பேச்சு கேட்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு சங்கடங்களை வீட்டில் இருந்தது அப்படின்னா குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள இருந்த குழப்பங்கள், உறவினர்கள் இருந்த கஷ்டங்கள், வீண் வாக்குவாதங்கள், வம்பு வழக்குகள், இது எல்லாமே சரியாகுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல நீங்க ஏதாவது வகையில சம்மந்தமில்லாத கேஸ்லயோ சம்மந்தமில்லாத பிரச்சனை இன்வால்வ் ஆகி அதனால மன உளைச்சல் ஆயிட்டு இருந்தீங்கன்னா அதுல இருந்து வெளியே வருவீங்க. ஜாமீன் கையெழுத்து போட்டு இன்னைக்கு அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு ஏன்டா ஜாமீனை போட்டோம்னு வருத்தப்பட்ட நபரா இருந்தீங்கன்னா அதுல இருந்து நீங்க விடுபடுவீங்க. நீங்க வந்து வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டிட்டு இருக்கிற சூழல் இருந்துச்சுன்னா அதுவுமே இந்த காலத்துல சரியாகுங்க. அதே மாதிரி உங்களோட உழைப்பை அடுத்தவங்க தான் யூஸ் பண்றாங்க, அடுத்தவங்க தான் அதை பயன்படுத்துறாங்க. நீங்க எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அதுல எந்த நன்மை இல்லைங்கிற வருத்தப்பட்டு இருந்தீங்க பாத்தீங்களா, அந்த நிலையும் இந்த காலகட்டத்துல மாறுங்க. ஆக மொத்தத்துல இந்த காலகட்டம் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில மாற்றங்கள் மாறுதல கொடுக்க போகுதுங்க. அதே மாதிரி ரொம்ப நாள் பையனுக்கு கல்யாணம் ஆகல, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, எந்த வரன்னு பார்த்தாலும் மாப்பிள்ளைக்கு பிடிக்குது, பொண்ணுக்கு பிடிக்குது, பொருத்தம் இல்லைன்னு வருது, பொருத்தம் இருக்குது, மாப்பிள்ளைக்கு பிடிக்கல, பொண்ணுக்கு பிடிக்கல, ஏதாவது ஒரு டி டிஸ்மேட்ச், ஏதோ ஒரு மேட்ச் இல்லாமையே போயிட்டு இருக்கு அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா இந்த காலகட்டத்துல திருமணத்துக்கான ஒரு சூழல், இந்த பதினொன்றாவது வீடு குரு அப்படின்னாவே சுபகாரியங்களை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடத்தி கொடுக்குங்க. அப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்க முயற்சி கரெக்டாக எடுக்கணும். இதான் மாப்பிள்ளை இதான் பொண்ணுன்னு ஃபிக்ஸ் பண்ணுங்க, நல்ல வரன் பாருங்க, கண்டிப்பா ஒரு நல்ல ரிசல்ட் காத்துட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாம நிறைய மருத்துவ மருத்துவமனை ஏறி நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட்டு போகாத கோயில் போகாம இப்போ எல்லா பக்கம் போய் சொல்ற ஜோசியர் சொல்ற பரிகாரம்லாம் பண்ணி இன்னைக்கு நல்ல ரிசல்ட்டே கிடைக்கலன்னு வருத்தப்படக்கூடிய பெண்ணா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாசம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு இந்த வருஷமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வருஷம். கண்டிப்பா குழந்தை பேர் கிடைக்கும். கணவன் வந்து என் பேச்சு கேட்கல, மனைவி என் பேச்சு கேட்கல அப்படின்னு நினைச்சவங்க கண்டிப்பா இந்த காலகட்டத்துல உறவுகள் மேம்படுறதை நீங்க பார்ப்பீங்க.
ஆக மொத்தத்துல இந்த காலகட்டம் ஃபேமிலியை ஓரளவுக்கு வலுப்படுத்திடு. அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப நாள் தடைப்பட்ட வீடு வாங்குற எண்ணம் மேலோங்கும். அதே மாதிரி ரொம்ப நாள் தடைப்பட்ட அந்த வண்டி வாகனம் வாங்கணுங்கிற ஆசைகள் நிறைவேறும். வீட்டளவில் ஒரு மகிழ்ச்சியும் ஆரோக்கிய அளவில் சிறப்பும் கட்டாயம் இந்த காலத்துல உண்டுங்க. பொதுவாகவே இந்த கடகராசி பொறுத்த வரைக்கும் சனி ஒரு பக்கம் அஷ்டம சனியா இருக்கிறதுனால ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான தடை, தடுமாற்றத்தோட இருந்தாலும் கூட சில நல்ல பலன்களும் இந்த லாபத்துல குரு இருந்து பெரிய மாற்றங்களை கொடுக்க போறாருங்கிற நம்பிக்கையோட பயணிங்க. நீங்க இந்த டைம் பீரியட்ல என்ன வழிபாடு செஞ்சா இன்னும் பாசிட்டிவா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா, குரு வழிபாடு வாரம் ஒரு முறை குரு பகவான வழிபாடு செய்யணும். கண்டிப்பா நீங்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா நேரடியா ஒரு முறை எங்க போகணும் அப்படின்னா திங்களூர் போயிட்டு வாங்க. சந்திரனுடைய ஸ்தலத்துக்கு சந்திரன் கலை அந்த திங்களூர் அன்னைக்கு திங்களூருக்கு போய் சந்திரனுடைய ஓரையில நீங்க வந்து அங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய மாறுதல் மாற்றம் உங்க லைஃப்ல காத்துட்டு இருக்குது. கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல இருந்து இருபத்தி அஞ்சு ஒரு ஏப்ரலுக்குள்ளான காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை கண்டிப்பா எல்லா விஷயத்தில மாத்த போது தைரியமா இருங்க, நல்ல விஷயங்கள் நடக்கும். இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ராசிக்கான பலன்களை டீட்டெயிலாக பார்த்தீங்க. ஆனா பட் என்ன அப்படின்னா நிறைய பேருடைய கேள்வி சந்தேகம் எப்பவும் இருக்கிறது தான், என்னுடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்துக்கும் இந்த கோச்சார பலன்களுக்கும் ஒத்து வருங்களா? ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய பலன்களுக்கும் நடைமுறை பலனுக்கும் மாற்றம் வருதுங்க, இது எதனால இப்படி வருதுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு திசா புத்தி நம்முடைய பிறப்பு நாளன்னைக்கு rasi நட்சத்திரத்தை வச்சு அந்த rasi நட்சத்திரத்துக்குரிய திசை இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சூரிய திசையில பிறந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சந்திரன் செவ்வாய் ராகுங்கிற மாதிரி ஒவ்வொரு திசையில அப்படியே பயணிச்சு வருவீங்க. அந்த காலகட்டங்களில் உங்களுடைய கோச்சாரம் பிளஸ் திசா புத்தி, திசாநாதனுடைய திசை. இப்போ எக்ஸாம்பிள் வந்து உங்களுடைய யோகமா யோகாதிபதி பலம் பெற்றிருந்து அந்த யோகாதிபதியுடைய திசை நடந்தாலோ, அல்லது யோகாதிபதியுடைய புத்தி பலன் புத்தி புத்திநாதனுடைய பலன் நல்லா இருந்தாலோ, அல்லது வந்து நீங்க கிரகணன்ற ராசியுடைய தனித்துவம் நல்லா இருந்தாலோ, அல்லது நீங்க இருக்கக்கூடிய பிறந்திருக்கக்கூடிய அன்னைக்கு டிகிரி வயசுல நீங்க வந்து இந்த நல்ல நாள்ல பிறந்திருந்தாலோ உங்களுக்கு அந்த டைம் வரும்பொழுது அது யோகமாக கனெக்ட் ஆகும். அதனாலதான் ஒரு சிலருடைய லைஃப்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, நல்ல ஜாப் கிடைக்கும் அவங்களுக்கு, பொருளாதார ரீதியாக அவங்க ரொம்ப நல்ல முறையில் இருக்கிறத நம்ம பார்ப்போம். அப்போ அந்த மாதிரியான வாய்ப்பு எப்போ வரும்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. அது மாதிரி உங்களுடைய நேர காலத்துக்கு இப்போ இந்த இருக்கக்கூடிய சூழலுக்கு இப்போ சரியில்லைன்னு நீங்க வருத்தப்பட்டாலும் கூட இனி வருகிற நாட்கள்ல உங்களுடைய லைஃப்ல ஒரு பெரிய மாற்றங்கள் மாறுதல் வரப்போகுதுங்கிற ஒரு நம்பிக்கையோட உங்களுடைய சுய ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் நீங்க ஆராய்ஞ்சு பாருங்க. உங்களுக்கு என்னெல்லாம் யோகம் இருக்கு, என்னனால நமக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வருது, நம்முடைய பிறப்பு பலன் சரியில்லையா, அல்லது நம்முடைய பூர்வீக ஸ்தானம் ரொம்ப வீக்கா இருக்கா, அல்லது தந்தை வழி தாய் வழியினால் ஏதாவது ஒரு நெகட்டிவ் ஏற்பட்டிருக்குதா, அல்லது பாட்டன் பூட்டன் வழியில ஏதாவது ஒரு கர்மாக்கள் இருக்கா, இல்லை அதுக்கு என்ன ரெமெடி தேடலாம், நம்முடைய என்ன வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்தலாம், என்ன மாதிரியான பலன்கள் எப்படி பாட்ட தெய்வ வழிபாடுகள் செஞ்சா நமக்கு நல்லா இருக்கும், இப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம சுய ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்க்கலாங்க. அப்போ உங்களுக்கு சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குனால ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒரு சிலருக்கு date டைம் தெரியாதும்பாங்க, ஒரு சிலர் date டைம் தெரியுங்க, ஆனால் பட் rasi நட்சத்திரம் எல்லாருமே ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க.
எனக்கு வந்து சரியான பலன் யாருமே கரெக்டாக சொல்லலை அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை டீட்டெயிலாக நம்ம சைடில் கூட பார்க்கலாங்க. நீங்கள் அதுக்கு எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நம்முடைய நேரடியாக வரனாலும் வரலாம். நேரடியாக வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜிம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குங்க. நேரில் வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங் நல்ல முறையில் ஒரு ஆப்ஷன். வாட்ஸ்அப்பில் date of birth, time and birth place டீட்டெயிலாக அனுப்பிச்சி வச்சுட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஜாதகத்தை டீட்டெயிலாக நம்ம பார்த்துக்கலாங்க. அப்படி பார்க்கறதுனால என்ன அப்படின்னா உங்களுக்கு இப்போ நம்ம நடைமுறை எப்படி இருக்கு, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இனி என்னெல்லாம் செய்யலாம், இதுக்கு இனிமேல் என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை தர உயர, எப்போ திருமணம் ஆகு, எப்போ வந்து குழந்தை பேர் கிடைக்கும், எப்போ நல்ல வேலை கிடைக்கும், எப்படி பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு பல ஐடியாக்கள் நம்ம கொடுத்து அதுக்கு அந்த வழிமுறை நம்ம பண்ணிக்கலாங்க. ஆக மொத்தத்தில் எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா காலமும் நல்ல காலம் தான். இந்த குரு பயிற்சி மட்டுமல்ல, வருகிற நாட்கள் நல்லா இருக்க போது நல்லதொரு வீடியோவில் மீண்டும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.